சிற்றம்பலம். நெஞ்சில் குடியிருக்கும் தில்லைக்கூத்தன் திருவருளை சிந்திக்கின்றோம். திருக்கைலாய பரம்பரை மேன்மைக்கோள் சைவ ஆதீன படமலை கொண்டிருக்கும் திரு தருமபுராதீனம் குருமுகா சன்னிதானங்கள் எழுந்திருக்கும் திக்கு நோக்கி வணங்குகின்றோம். கூடியிருக்கும் திருநெட்டு சார்படி அடியார் பெருமக்கள் அனைவர் திருவடி வணங்குகின்றோம். எல்லாருக்கும் வணக்கம். நம்முடைய சிவஞான சித்தியார் பரபக்கம் என்கின்ற ஞானசாஸ்திர வகுப்பில் நாம் முதல்ல உலகாயதன் கொள்கை மறுதலை பார்த்துவிட்டு தொடர்ச்சியாக பௌத்த மதத்தினுடைய கொள்கையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பௌத்த மதத்தினுடைய கொள்கையில் சென்ற வகுப்பு வரைக்கும் ஒரு 6-7 பாடல் வரைக்கும் சென்ற வகுப்பில் பார்த்துருக்கிறோம். பௌத்தரில் 4 பிரிவு இருக்கிறார்கள். சௌத்ராந்திகன், யோகாச்சாரன், வைபாடிகன், மாத்தியமிகன் என்று சொல்லக்கூடிய 4 பேர் இங்கே பௌத்த சமயத்தில் பிரிவு இருக்கிறார்கள். இவர்களிடத்து ஒரு சிறு சிறு வேறுபாடுகள் தான். ஆனால் பொதுவாக இந்த 4 பேருக்குமே ஒரே மாதிரி கொள்கைகள் தான் இருக்குது, சிறு சிறு வேறுபாடுகள் இருக்குது. அதனால் முதல்ல சௌத்ராந்திகன் என்கின்றவரை மறுத்துவிட்டு பிறகு வரக்கூடிய 3 பேரையும் தனித்தனியாக மறுக்கிறார் நம்முடைய அருணந்தி சிவாச்சாரியார். சூத்திரங்களை, புத்த பிடகங்களுடைய சூத்திரங்களை அந்தமாக கொண்ட கொள்கையினர் என்பதனாலே அவர்களுக்கு சௌத்ராந்திகர் என்று பெயர் என்பதை நம்ம சென்ற வகுப்பிலே பார்த்திருந்தோம். இவருடைய கொள்கைகள் என்ன என்பதை சொல்லியிருந்தார். இவர்களுடைய கொள்கை முழுதுணர்ந்து உலகில் கோரல் முதற் செயல் முனிந்து மற்றும் பழுதிலா அருளினாலே பரதுக்க துக்கனாகி தொழுது வானவரும் போற்ற தொல்பிடகங்களான வழுவில் ஆகமங்கள் சொன்ன மாதவன் நாதனாவான் என்று அவருடைய கடவுள் தன்மையுடைய ஒருவரை காட்டுகிறார்கள். இவர்களுக்கு கடவுளை பற்றி முதல்ல பௌத்தர் கடவுளை பற்றி பேசவில்லை. எதெல்லாம் சர்ச்சைக்குரிய விஷயமாக தீர்வு காண முடியாததாக இருக்கிறதோ அதை பற்றியெல்லாம் பௌத்தர் பேசவில்லை. முக்கியமாக கடவுள் அதில் இருக்கிறாரா இல்லையா என்பது பல பல மதங்களுக்கு பல சமயங்களுக்கு ஒரு பெரிய டிஸ்கஷனாக இருக்கிறது. பலர் வந்து கடவுள் இருக்கிறார் என்பதை ஒத்துக்கொள்கிறார்கள், நிறைய பேர் கடவுள் இல்லை என்பதை ஒத்துக்கொள்கிறார்கள். வேதத்தை ஏற்றுக்கொண்டாலும் கூட கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதனால் அது ஒரு பெரிய விவாதமாக இருப்பதனாலே அப்படி தீர்வு காண முடியாத பொருட்களை நோக்கி பௌத்தர் எந்த கருத்தும் புத்தர் எந்த கருத்தும் சொல்லாமல் மக்களுடைய துன்பத்திற்கு எது காரணம் என்பதை மட்டுமே இங்கே அவர் பேசுகின்றார். அப்படி உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் நீக்கி யார் ஒருவர் அந்த பரமுக்தி நிலையை அடைந்தாரோ, பரதுக்க துக்கன், துக்கத்திற்கு துக்கத்தை கொடுக்கக்கூடியவன், இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பைப்படாதவர் அப்படின்னு சொல்லுகிறார் திருவள்ளுவர். அதுபோல் துக்கத்திற்கே துக்கத்தை கொடுத்தவன், துக்கத்தை தன்னிடத்தை சாரச் செய்யாதவன் என்று யார் ஒருவன் இருக்கிறானோ அவரே எங்களுடைய நாதன் என்று பௌத்தன் அறிமுகமாகிறான். அவர்களுக்கு அளவை என்று பார்க்கும் பொழுது 2 அளவைத்தான் அவர்கள் கைக்கொள்கிறார்கள். காட்சி அளவையும் அனுமான அளவையும் தான் புத்தர்களுக்குரிய அளவையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த உலகத்தில் மொத்தம் நாம் முத்தி நிலையில் ஞான ஞேய ஞாதுரு என்று மூணும் இருப்பதாக சொல்லுவோம். ஆனால் இவர்கள் ஞான ஞேயம் என்பதை மட்டும்தான் சொல்கிறார்கள். ஞாதுரு என்று உயிர் என்று ஒரு பொருள் இருப்பதை இவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. அடுத்தது க்ஷணபங்கம் என்பது அவருடைய கொள்கை. ஒவ்வொரு க்ஷணத்திலுமே உலகப் பொருட்கள் பங்கமாகி தொடர்ந்து உண்டாகி கொண்டே இருக்கிறது. இதனுடைய கொள்கை சார்பினில் தோன்றும் கொள்கை. இப்போ ஒரு பொருள் இருக்கிறதுனா அந்த பொருள் ஒரு க்ஷணத்தில் அழிந்து அடுத்த க்ஷணத்தில் இருக்கக்கூடிய பொருளுக்கு இது சார்பாக நிற்கும். அந்த பொருள் இப்போ அழிஞ்சு இப்போ இருக்கக்கூடிய பொருள் இப்போ அழிஞ்சிரும், அழிஞ்சு நான் அடுத்து தோன்றக்கூடிய பொருளுக்கு அது சார்பாக இருக்கும். அழிந்து அழிந்து தோன்றினாலும் இது பார்ப்பதற்கு ஒன்று போல தான் இருப்பது போல தான் தோன்றுகிறது. எப்படி இந்த பிரவாக நித்தம் என்று நாம் சொல்லுவோம். பிரவாக நித்தம் நம்ம எதற்கு உதாரணம் சொல்லுவோம்? அதான் எதற்கு உதாரணம் சொல்லுவோம்? வினை ஆகாமியம். Very good, very good. ஆகாமியத்தை உற்பத்தி செய்வதை பற்றி பேசும்பொழுது அப்போ அப்படி தண்ணீர் ஓடிக்கொண்டே இருந்தாலும் அது எப்படி அழிந்து அழிந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. அது போல் வாழ்க்கையில் உள்ள உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களுமே நித்தியமும் அழிந்து அழிந்து தோன்றிக்கொண்டு தான் இருக்கிறது. அது எப்படி நம்ம இந்த டியூப் லைட்டை பாருங்கள், இப்போல்லாம் எல்இடி வந்துருச்சு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா குழல் விளக்கு அப்படின்னு ஒன்று இருக்கும். ரெண்டு பக்கத்துலேருந்து பல்பு போகும், வெளிச்சம் போகும். அது உள்ளே வந்து சைக்கிள் இப்படி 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 அதில் அந்த அல்டர்னேட்டிவ் சைக்கிள்னு சொல்லுவோம், அகடு முகடு இப்படி தான் போகும். அதை வந்து ஒவ்வொரு வினாடிக்கு இத்தனை முறை அப்படின்னு அது அணைந்து அணைந்து தான் எரியும் அந்த குழல் விளக்கு. ஆனால் நம்ம கண்ணுக்கு எப்படி தெரியுது? அது நிரந்தரமாக எரிந்து கொண்டே இருப்பது போல் தெரிகிறது அல்லவா? அதில் மாற்றம் இருந்தாலும் கூட நமக்கு அது மாற்றம் தெரிவதில்லை. அது போல தான் இந்த உலக வாழ்க்கையில் பொருட்கள் மாறுவது நமக்கு தெரியவில்லை. அப்படி தெரியாமல் இருப்பதற்கு காரணம் பின்னாடி இருக்குது. உள்வழக்கு இல்வழக்கு அப்படிங்கிறத பற்றி பின்னாடி அவங்க பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி இதெல்லாம் அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். அப்படி உருவம் அருவம் வீடு வழக்கு என நான்கதாகி அது ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டாக போய் எட்டாக விரியும்னு சொல்லுகிறார். உருவம் என்றால் என்ன? அதில் இரண்டு இருக்குது. அது பூதமும் உபாதானமும் என்பதை சென்ற போல பார்த்தோம். இது வந்து 67வது பாடல் பாருங்கள். அந்த பாடலுக்குரிய விளக்கம். உருவம் என்பது பூதம், உபாதானம். பூதம் என்பது நான்கு தான் இவர்களுக்கு: நீர், நிலம், காற்று, தீ. இவர்கள் ஆகாயம் என்கின்ற பூதத்தை இவர்கள் ஒத்துக்கொள்வதில்லை. அதே மாதிரி உபாதானம் என்பது முதற் காரணமாக நிற்பது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களுக்குமே எது காரணம்? மாயை நமக்கு காரணமாக இருப்பது போல அவர்கள் சொல்லக்கூடிய உபாதானம். அரு என்பதற்கு சித்தம் கண்மம் என்று இரண்டு இருப்பதாக சொல்கிறார்கள். அதாவது உருவங்களிலிருந்து உபாதானத்திலிருந்து உருவம் உண்டாகிறது, உருவத்திலிருந்து சித்தம் உண்டாயிடும், சித்தத்தின் மூலமாக கண்மம் செய்யப்படுகிறது என்பது அவருடைய கொள்கை. அடுத்தது மறு என்பது குற்றம் கந்தம் என்று சொல்கிறார்கள். மறுயில் குற்றம் கந்தம், அதாவது குற்ற வீடு கந்த வீடு என்று இரண்டாக அதை பார்த்திருக்கிறோம். குற்ற வீடு என்பது இந்த உலக வாழ்க்கையில் நாம் வைத்திருக்கக்கூடிய அராக முதலான குணங்களை நீக்கிக் கொள்வது. கந்த வீடு என்பது பஞ்ச கந்தங்களை விட்டுவிட்டு முத்தி நிலைக்கு அடைவது, அதுதான் சொல்கிறார்கள். அடுத்து இரியல் உள்ளதோடு அங்கு இல்லதாம், உள்வழக்கு இல்வழக்கு என்று இருப்பதாக வழக்கை பற்றி பேசுகிறார். அதோடைய ஒவ்வொன்றுத்துக்கான விளக்கத்தை தான் 68, 69, 70 வரைக்கும் உள்ள பாடல்களை பார்த்துருக்குறோம். அந்த பூதங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத சொல்கிறார். மண், புனல், அனல், கால், இது நான்கும் பூதங்கள். அதே மாதிரி வலி, கந்தம், ரதம், வண்ணம், இது நான்கும் உபாதானம் இருக்குது இல்லையா? இந்த என் தரு உபாதானம் இது சேர்ந்து என்ன ஆகுது? இவை நான்கும் கூடி உண்டொரு பொருள் உருவம். இப்படி தான் உருவம் என்பது உண்டாகிறது. ஒரு புலன் உபாங்கம், அதிலிருந்து புலன்கள் உண்டாகிறது. கண்டது சித்தம், அது உள்ளிருந்து சித்தம் வருகிறது. சித்தத்தின் மூலமாக உயிர் அல்லது அந்த உயிராக எது பார்க்கப்படுகிறதோ அது கண்மத்தை செய்கிறது. இதுதான் அவருடைய கொள்கை. அப்புறம் குற்ற வீடு அராக வீடு, அதை பற்றி குற்ற வீடு கந்த வீடு இப்போ தான் சொன்னேன். குற்றம் என்பது அராகமாதி குணங்களை விடுவது குற்ற வீடு. நம்ம எப்படி முத்தியில் நான்கு வகை சொல்லுகின்றோம். என்னென்ன? முத்தியில் நான்கு வகை சொல்லுகின்றோம். Very good. சாலோக, சாமீப, சாரூப, சாயுச்சியம் என்று சொல்லுகின்றோம். சாலோகம் என்பது இறைவனுடைய உலகத்தை அடை சிவலோகத்தில் போய் இருப்பது இல்லையா? சாமீபம் என்பது சிவபெருமானுக்கு சாமீபமாக சென்று இருப்பது. சாரூபியம் என்பது சிவபெருமானுடைய உருவத்தை அடைவது. சாயுஜ்யம் என்பது பரமுக்தி, எல்லா தத்துவங்களையும் கடந்த நிலை, அது புரியட்ட ரூபத்தையும் கடந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை, அதான் சாயுஜ்யம் என்று நாம் சொல்லுகின்றோம். இந்த நான்கையும் நம்ம எப்படி இரண்டு வகைப்படுத்துவோம்? என்னென்ன? Very good. பதமுத்தி, பரமுத்தின்னு. எப்படி நாம் முத்தியில் எப்படி வகை சொல்லுகின்றோமோ அதுபோல் அவர்களும் குற்ற வீடு கந்த வீடு என்று இரண்டு சொல்கிறார்கள். குற்ற வீடு என்பது இந்த உலகத்தில் உள்ள குற்றங்களை எல்லாம் நீக்கி கொண்டாலே அவர் குற்ற வீடை அடைகிறார். வீடுனால என்னது? விடுதலைன்னு அர்த்தம். விட்டு நீங்குவது வீடு. கந்த வீடு என்பது பஞ்சகந்தங்கள், அந்த பஞ்சகந்தங்களை நீக்கிக் கொள்வது கந்த வீடு. அதுதான் பரமுக்தி. நாம் எப்படி பரமுக்தி சொல்லுகின்றோமோ அதுபோல் அவர்கள் சொல்லக்கூடிய பரமுக்திக்கு பேர் என்ன? கந்த வீடு என்று பெயர். அதனால் அதுதான் சொல்லியிருந்தோம். அடுத்தது உள்வழக்கு இல்வழக்கு என்று பார்க்குறோம். அதுலேருந்து தான் இன்றைக்கி நம்ம 70வது பாடலேருந்து பார்க்க வேண்டும். அதாவது 67வது பாடலில் உரு, அரு, மறு, அப்புறம் வழக்கு இல்லையா? உரு, அரு, வீடு, வழக்கு என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு விஷயத்துக்கும் ஆன விளக்கத்தை சொல்லிட்டு இருக்கார். அதில் உரு என்பது பூத உபாதானம், அரு என்பது சித்த கண்மம், குற்றம் என்பது கந்த, சாரி இல்லை, வீடு என்பது குற்றம் கந்தம் என்று இரண்டு வகைப்படுகிறது.
பூத உபாதம் சித்தம் கண்மம் வீடுட்ட குற்றம் கண்மம்
இப்போ வழக்கு என்பது உள்வழக்கு இல்வழக்குன்னு சொன்னோம் இல்லையா? அந்த உள்வழக்கு இல்வழக்குன்னா என்ன என்பதை தான் இனி வரக்கூடிய பாடல்கள் நாம் பார்க்க வேண்டும். என்ன கான்செப்ட் புரியுது இல்லையா?
இது
என்ன ஸ்ட்ரக்சர் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு தெரியுது இல்லையா? ஏதோ கதை பேசிட்டு கதை வாங்கிட்டு இருக்கோம், அதோ அவரும் படிக்க சொல்கிறார், ரொம்ப காலம் இருக்கக்கூடாது. அது உள்ள கான்செப்டை தெரியாமல் படிக்கிறது அது ஒரு நேரத்தை வீணாக போக்கினது போல தான் அமைந்து விடும். அதனால் இப்போ அதில் என்ன சொல்லுகிறார், அவருடைய கொள்கையை சொல்லுகின்றாங்க. அந்த கொள்கையை சொன்னதுக்கு பிறகு அவன் நம்மளுடைய கொள்கைகள் எதெல்லாம் நாம் உண்மையை நம்பிக்கொண்டிருக்கிறோமோ அவற்றையெல்லாம் நிந்தித்து அவன் இதெல்லாம் பொய் என்று சொல்லுகின்றான். பிறகு எது உண்மை என்று அவன் காட்டுவான். இது அவனுடைய கொள்கை. பிறகு தான் நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுடைய கொள்கை என்ன என்பதை நாம் மறுத்து காட்டுவோம். அவன் சொன்ன ஒவ்வொரு விஷயத்துலேருந்து மறுத்து காண்பிப்போம். விளக்கம் புரியுதுங்களா சொல்கிறது? அதனால் ஒருவன் என்று ஓதப்பட்டான் உருவாதி ஐந்தும் கூடி வருபவன் என்று உரைத்தல் தொகை உண்மை வழக்கதாகும். உருவம் அங்கு ஆதியாய ஐந்தையும் ஒருவன் இன்று தருவது தொகையின் இன்மை வழக்கதாகும் சாற்றுங்காலே. இப்போ வழக்கில் உள்வழக்கு இல்வழக்கு என்று சொல்லுகின்றோம் நாம. இல்லதாம் உள்ளதோடு அங்கு இல்லதாம் எம்புங்காலேன்னு அந்த பாட்டை சொல்லியிருக்கிறார். இப்போ உள்வழக்கில் உள்ள வெரைட்டி இருக்குது, இல்வழக்கில் வெரைட்டி இருக்குது. முதல்ல உள்வழக்குனா என்ன, இல்வழக்குனா என்ன? அதிலே தொகை உண்மை வழக்கு, தொகை இன்மை வழக்குன்னு ஒரு வழக்கு சொல்கிறார். அடுத்த கிளாசிஃபிகேஷன் சொல்லியிருக்கார். இப்போ முதல்ல உள்வழக்கு இல்வழக்குன்னு சொல்லியாச்சு. உள்வழக்கு இல்வழக்கு உள்ள இன்னொரு கிளாசிஃபிகேஷன் என்னது? தொகை உண்மை வழக்கு, தொகை இல்லாத வழக்கு அப்படின்னு ஒரு வழக்கு சொல்கிறார். இருக்குது, ஒரு பொருள் இருப்பது என்பது பல பொருட்கள் சேர்ந்து கூடியது தான் ஒரு பொருள் என்பது, அதை ஒத்துக்கொண்டோம்னா தொகை உண்மை வழக்குன்னு அர்த்தம். பல பொருட்கள் சேர்ந்து இது உண்டாகலை அப்படின்னு சொன்னோம்னா அது என்னவா? தொகை இல்லாத வழக்கு என்று சொல்லுகின்றோம். இப்போ வெற்றிலை பாக்கு
இது ரெண்டும் உள்வழக்கோட பிரிவு.
பொதுவாக வழக்கில் இன்னொரு கிளாசிஃபிகேஷன், உள்வழக்கு இல்வழக்கு ரெண்டுத்துலையுமே உண்மை உள்வழக்கு, உண்மை இல்வழக்கு அப்படி பிரியுது. ஆமாம், இருக்குது, பின்னாடி வருது. இப்போ வெற்றிலை போட்டு எச்சோ துப்பியிருக்கார், அது சிவப்பு நிறத்தில் தெரிகிறது. அதுக்குள்ளே என்னென்ன பொருள் இருக்கும் இல்லையா? பாக்கு, சுண்ணாம்பு, வெற்றிலை, அவனோட கூட அவன் வாயில் இருந்த எச்சிலில் உள்ள கெமிக்கல்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் சிவப்பு நிறத்தில் உண்டாயிருக்கு. அப்போ அது தொகை உண்மை வழக்கு அப்படியா? நம்ம தானே? ஏன்னா அதில் தொகை இருக்குது, உண்மை, அதெல்லாம் சேர்ந்து தான் அந்த சிவப்பு என்கின்ற ஒரு பொருளை உண்டு பண்ணியிருக்கிறது. இப்படி சொல்வதுதான் என்னது? தொகை உண்மை வழக்கு என்று சொல்லுகின்றோம். அப்படி நேரடியாகவே இப்படி எந்த பொருள்களும் கூடாமல் ஒரு பொருள் உண்டாகி இருக்குன்னா அதில் தொகை இன்மை வழக்கு அப்படின்னு அர்த்தம். இது உலக தோற்றத்தை பற்றி விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கான். உலகத்தில் ஏன் பொருட்கள் எப்படி உண்டாகி இருக்குது, ஏன் மரம் இருக்குது, ஏன் மேகம் இருக்குது, ஏன் நேர் இருக்குது, ஏன் அந்த டேபிள் இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் சொல்லி ஆகணும்னா இது ஒரு தொகை உண்மை வழக்கு. எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தா அப்படி தொகை உண்மை வழக்கு தான். ஏன்னா எல்லாமே பூதங்களுடைய கூட்டு தான். இந்த பேப்பர் இருக்குன்னா பேப்பருக்குள்ளே எப்படி பேப்பர் தானாக உண்டாயிட்டுதா, அதுக்குள்ளே வேஸ்டேஜஸ் எல்லாம் சேர்த்து காகிதத்தை உண்டு பண்ணுறதுக்கு மரத்தை அரைச்சி கூழ் பண்ணி அப்புறம் தான் அதை காகிதமாக தயார் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். அதுக்குள்ளே வேறு மரம் மட்டும்தான் இருக்கா? பல்வேறு பொருட்கள் அதுக்குள்ளே கலந்து தான் அது காகிதம் என்கின்ற ஒரு ஸ்ட்ரக்சர் அடைகிறது. அதனால் இப்படி பல பொருட்களுடைய கூட்டத்தான் நம்ம உலகத்துடைய சேர்க்கைன்னு பார்க்குறோம். இதை பற்றி தான் கீழே நாத்திகனும் பேசியிருந்தான். நாமளும் அதான் சொல்லுவோம். இப்போ பூதங்கள்லேருந்து உண்டானது பூதங்களுடைய சேர்க்கை தான் இந்த உலகம். பூதம் எதுலேருந்து உண்டானது? தன்மாத்திரிலேருந்து உண்டானது. தன்மாத்திரை மாயையிலேருந்து உண்டாயிருக்கு. எல்லாமே மாயைன்னு நம்ம மேலே ஒரு காரணம் வச்சுருக்கோம். அப்படி நேரடியாக சொல்லாமல் என்ன சொல்லுகின்றான்?
எல்லாமே பல பொருட்களுடைய கூட்டு என்று ஒரு கருத்து. அப்படி கூட்டு இல்லாமல் தனியாகவும் இருக்கக்கூடிய தன்மை அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுகிறான். அதுதான் அந்த பாடலுடைய கருத்து. முதல்ல இங்கே ஒருவன் என்று ஓதப்பட்டான் என்று சொல்லப்படுவது, இங்கே ஒருவன் என்று சொன்னால் யார்? ஒரு ஆள் அப்படின்னு அர்த்தம். ஒரு பெர்சனாலிட்டி அப்படின்னு சொல்வதற்கு நாம் என்னன்னு சொல்லுவோம்? அவர் ஒரு உயிர்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்போ இவர் யார் அப்படின்னா இன்னார் ஒரு உயிர் முதல்ல, அதுக்கு பிறகு தான் அவர் செந்திலோ நடராஜனோ இல்லை ஒரு விஜயனோ யாரோ ஒருத்தர் பர்சனாலிட்டி யாரோ ஒருத்தங்க இருக்காங்கன்னா முதல்ல அவர் யார்? ஒரு உயிர். அதற்கு பிறகு தான் அவர் முதல்ல ஆனா பெண்ணா, அப்புறம் அந்த ஆனா பெண்ணாங்கிறதுல இவர் இன்னார் அப்படிங்கிறத நாம் ஒரு அடையாளப்படுத்த வேண்டும். ஆனால் இவன் எல்லாத்துக்கும் முதல்ல என்ன சொல்கிறான்? நீங்கள் ஒருவன் என்று சொல்லப்படுவது உயிர் இல்லை. நம்ம இப்போ நமக்குள்ளெல்லாம் என்ன இல்லைங்கிறான் அவன், உயிர்னு ஒன்று கிடையவே கிடையாது. அதனால தான் ஒருவன் என்று ஓதப்பட்டான்னு தொடங்குறான். நீங்கள் உயிர் என்று சொல்லப்படுவது அப்படின்னு நம்ம நேரடியாக விளக்கம் சொல்கிறோம். உயிர் ஒரு பொருள் இருக்குன்னு சொல்லிவிட்டு அப்புறம் உயிர்னா என்ன அப்படிங்கிறதுக்கு நாம் ஒரு விளக்கம் சொல்லுவோம். சித்தியாரில் அறிவிலன் அமூர்த்தன் அறிவிக்க அறிவன் அப்படின்லாம் நம்ம விளக்கம் சொல்லிக் கொண்டோம். உயிர்னா இப்படி தான் இருக்கும், ஆன்மாவுக்கும் லட்சணம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டோம். ஆனால் இவன் ஆன்மான ஒரு கொள்கை இல்லை என்று சொல்லிவிட்டதுனால நேரடியாக என்ன பண்ணிட்டான்? ஒருவன் அப்படின்னு சொல்லப்படுவது இங்கே என்ன தெரியுமா? இன்னார் அப்படின்னு சொல்லப்படுவது யார் தெரியுமா? அது மனிதன் என்று சொல்லப்படுவது யார் தெரியுமா? அல்லது உயிர் என்று சொல்லப்படுவது யார் தெரியுமா அப்படின்னு சொல்வதற்கு இவன் எடுத்துக்கொண்ட வார்த்தை என்ன? ஒருவன் அப்படிங்கிறது. விளக்கம் புரியுதுங்களா? அப்போ உயிர் என்பதற்கான விளக்கத்தை பௌத்தன் சொல்லக்கூடிய இடம் இது என்னவா இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுகின்றோம். ஒருவன் என்று ஓதப்பட்டான் உருவாதி ஐந்தும் கூடி வருபவன். உரு முதலான ஐந்து என்று சொல்கின்றான். உரு முதலான ஐந்து, இதில் உரு, அரு, வீடு, வழக்கு, இது கூட இருக்கக்கூடிய இன்னொரு பொருள், அதுதான் பஞ்சகந்தம் என்று சொல்லுகின்றோம். இப்படி பஞ்சகந்தங்களும் கூடி வரக்கூடிய ஒரு பொருள். அந்த ஒருவன் என்று ஓதப்பட்டான் உருவாதி ஐந்தும் கூடி வருபவன் என்று உரைத்தல் தொகை உண்மை வழக்கதாகும். பஞ்சகந்தங்களும் கூடிதான் ஒரு பொருள் அல்லது ஒரு ஆள் ஒரு உயிர் என்பது இங்கே உண்டாயிருக்குன்னு சொன்னா அதுக்கு பேர் என்னவா? தொகை உண்மை வழக்கு அப்படின்னு.
அந்த குருவிலே குற்றம், அந்த இதுலயே குற்றம் கந்தம் ரெண்டுமே வந்துருதுல்ல. திருப்பியும் பஞ்சகந்தம்ன்றது 4 இருக்கு மெயினா.
இல்லைம்மா,
குரு அரு அந்த
உருவாதி ஐந்தும் கூடி ஒருத்தன் ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கு உள்வழக்குன்னு பொருள்.
அந்த உருவாதி ஐந்து.
அவ்வளோ மட்டும்தான் இந்த இடத்துல விளக்கம். நம்ம இப்போ மனுஷன் பஞ்சகந்தங்களை பற்றி விளக்கம்னு அவன் கொடுக்கல இங்கே நமக்கு. இவன் பஞ்சகந்த முதல்ல அந்த கந்தங்கள் அவிவே முத்தின்னு கீழே சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்கான்? எந்த இடத்துல சொல்லியிருக்கான்? கணத்திற்பங்கம் கருதிய பொருள்கள் ஞான நேய கணத்திற்பங்கம் வரும் உரு அருவம் வீடு வழக்கென நான்கதாகி. அந்த பங்கமாகக்கூடியது இங்கே நான்கா இருக்குது, இன்னொன்று அஞ்சா இன்னொரு பொருள் இருக்குது. அதை பற்றி இங்கே பேசலை. அது வேதனை கந்தத்தை பற்றி பேச பின்னாடி பேசுவோம். வேதனை கந்தம், குறிப்பு கந்தம்லாம் கந்தத்தை பற்றி வரும், அதை இங்கே பேசலை. இப்படி பஞ்ச கந்தங்களை பற்றி இங்கே சொல்லாமல் முதல்ல என்ன சொல்கிறான்? பஞ்ச கந்தங்கள் சேர்ந்து இருந்து ஒருத்தன் இருந்தான்னா அவனுக்கு பேர் என்ன? அந்த தன்மைக்கு பேர் என்ன? உள்வழக்கு, தொகை உண்மை வழக்குன்னு சும்மா இன்ட்ரோ கொடுக்குறான், அவ்வளோதான். இந்த வழக்குக்கான விளக்கத்தை தான் இங்கே கொடுத்துட்ருக்கான். இந்த கந்தத்தை பற்றின விளக்கமோ அது எப்படி முக்தி அடையுங்கிறதோ நீங்கள் அதை பற்றிலாம் என்ன பேசலை.
அந்த 4 பிளஸ் பஞ்சகந்தம் சேர்ந்தது
ஆமாம் அப்படின்னு சொல்லுகின்றான். அதனால் இங்கே உரு அருவம் வீடு வழக்கு என்று சொல்லக்கூடிய நாலாவது வழக்குக்கு உள்ள விளக்கத்தை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம் நாம. இந்த 5 6 66வது பாட்டு பாருங்க. உரு அருவம் வீடு வழக்கு, ஏன்னா நாலு இருக்குன்னு சொல்லிட்டான் இல்லையா? அதில் உருவம்னா என்ன?
பூதம்
பூதம் உபாதானம். அருவம்னா சித்த கண்மம், வீடுன்னா குற்றம் கந்தம், வழக்கு என்பது இங்கே உள் வழக்கு இல்வழக்கு.
சித்தம்
இப்போ உள்வழக்கு இல்வழக்குனா என்னங்கிறதான விளக்கத்தை தான் இந்த பாடலில் பார்க்குறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி உள்ள விஷயத்தெல்லாம் இங்கே பார்த்துருக்குறோம். வழக்குக்கு உள்ள விளக்கத்தை இப்போ பார்த்துட்டு இருக்கோம். வழக்குனா என்ன? அதில் ரெண்டு முதல்ல மேஜர் கிளாசிஃபிகேஷன் சொல்கிறார். தொகை உண்மை வழக்கு, தொகையின்மை வழக்கு. உரைத்தல் தொகை உண்மை வழக்காகும். உருவம் அங்கு ஆதியாய ஐந்தையும் ஒருவன் இன்று தருவது. இந்த உருவம் முதலான ஐந்து இல்லாமல் ஒரு உருவம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் என்னவா?
தொகை.
தொகையின்மை வழக்குன்னு அர்த்தம். இப்போ இதில் இவன் எது கொள்கை எதுங்கிறத அவன் சொல்லலை இன்னும். இப்போ உலகத்தில் உள்ள பொருட்களுக்கான கிளாஸுக்கு எப்படி பொருட்கள் உண்டாகுதுங்கிறதுக்கான ஒரு தேரி அவன் சொல்லிட்டு இருக்கான். பல பொருட்கள் சேர்ந்து ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆனிச்சுன்னா அது தொகையின்மை வழக்கு. பல பொருட்கள் சேராமலே ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆச்சுன்னா அது தொகையின்மை வழக்கு அப்படின்னு ஒரு தேரியை சொல்லிட்டு இருக்கான் அவன். அவனோட தேரியை சொல்கிறான். அதான் அந்த பாடலுடைய கருத்து.
இப்போ தொகையின்மை வழக்குனா அது ஒரே ஒரே பொருள் தான், அது பல பொருள் கிடையாது.
எந்த பொருளாக வேணாலும் இருக்கலாம், பல பொருட்களுடைய சேர்வினாலே ஒரு பொருள் ஃபார்ம் ஆகிறது.
அது தனிச்சே இருக்கும்,
அது ஃபார்ம் ஆகலைன்னா
ஆமாம், அப்படி இல்லாமல் அப்படி ஃபார்ம் ஆகாமல் ஒரு பொருள் இருந்ததுன்னா அது தொகையின்மை வழக்குன்னு சொல்லணும்.
தனிச்சே இருக்கும்.
ஆமாம்,
ரா மெட்டீரியல் மாதிரி அப்படியே
அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான்.
ரா மெட்டீரியல்.
சிமெண்ட் வந்து சிமெண்ட் தான், கல்லுன்னா கல்லு தான், அது ரெண்டும் சேர்ந்தா
சிமெண்டாக தான் இருக்குது, இன்னும் வீடு ஆகலை,
அதே தான், கல் சிமெண்ட்டு மணல் தண்ணி இதெல்லாம் சேர்ந்ததுன்னா காங்கிரீட்டு, அது தொகை உண்மை வழக்கு.
நீ இல்லைன்னா தனித்தனியா இருக்கும், அவ்வளவுதான். இன்மை
அப்படி மட்டுமே தனியாக தனிப்பட்ட பொருளாக மட்டும் இருந்ததுன்னா தொகையின்மை வழக்கு அப்படின்னு ஒரு கருத்தை அவன் சொல்கிறான் உலக தோற்றத்துக்கு. இல்லையா? கடவுளை ஒத்துக்கொள்ளாததுனால இவ்வளோ பாடாப்பட வேண்டியது இருக்குது அவனுங்க.
சமாளிக்கிறாங்க.
ஒவ்வொன்றத்துக்கு விளக்கம் தர வேண்டியது.
ஏதாவது ஒண்ணு.
காரண காரியத்தின் தொடர்ச்சியாய் காலம் மூன்றின் சேர்வரத் தோன்றும் கெட்டு வழி என்கை தொடர்ச்சி உண்மை ஓர்தரின் ஒருவனே எக்காலத்தும் உள்ளான் என்று தேர்வது தொடர்ச்சியின்மை வழக்கதாம் செப்புங்காலே. முதல்ல என்ன சொன்னாருங்க? தொகை உண்மை வழக்கு, தொகை இன்மை வழக்கு. உள்வழக்கு இல்வழக்கில் முதல்ல தொகை உண்மை வழக்கு, தொகையின்மை வழக்குன்னு கிளாசிக்கல் பார்த்தோம். இப்போ அடுத்து தொடர்ச்சி உண்மை வழக்கு, தொடர்ச்சியின்மை வழக்குங்கிற விஷயத்தை பார்க்குறோம். தொடர்ச்சி என்பது என்னன்னா, ஒரு பொருளானது அழிந்து கொண்டே இருக்கிறது. இப்போ நாம் என்ன சொல்லுவோம்? ஆத்மா அழியறதே கிடையாதுன்னு சொல்கிறோம். ஆத்மா அழியறதில்லை, ஆன்மா அழியறதில்லை, உடம்பு தான் மாறி மாறி அழிந்து கொண்டே இருக்கிறது. உள்ளபடியே ஆத்மா எப்படி இருக்காரு? அதே நிரந்தரமாக இருந்து கொண்டே தான் இருக்கிறார். இதில் உடம்பு மட்டும் தான் போயிட்டு போயிட்டு வருது. இப்போ நம்ம அந்த அழிவை பார்க்குறோமா?
நம்ம பார்க்குறோம். இந்த உடம்பு அழிஞ்சிருச்சுன்னு பார்க்குறோம், அதுக்கப்புறம் திரும்பி அடுத்த பிறவி உண்டாயிருக்கும். ஆனால் நம்ம அனுமானத்தில் தெரிந்து கொள்வோம் உங்களுடைய பிறவி இருந்திருக்கு அப்படின்னா. ஆனால் உள்ளபடியே ஆத்மா என்ன ஆகலை, அழியவே இல்லை. அப்போ தொடர்ச்சியாக அவர் இருந்து கொண்டே தான் இருக்கார். அப்படி தானே? ஆன்மா இருந்து கொண்டே தான் இருக்கார், உடம்பு என்ன ஆகலை, உடம்பு மட்டும் தொடர்ச்சியாக இல்லை, அவர் மட்டும் அழிஞ்சிட்டு இருக்கார். விளக்கம் புரியுதுங்களா? இந்த விஷயத்தை அப்படியே வச்சு இந்த பாட்டில் பொருத்தி பாருங்க, இதான் சொல்வார். காரண காரியத்தின் தொடர்ச்சியாய் காலம் மூன்றின் சோர்வர தோன்றும் கெட்டும் வழி என்கை தொடர்ச்சி உண்மை. ஒரு பொருளானது காரண காரியத்தோடு, ஒரு பொருள் உண்டாவதற்கு இன்னொரு பொருள் காரணமாக இருக்கும். அப்போ சார்பினில் தோன்றும்னு அதான் சொல்லுகின்றோம். நம்ம உலகத்தில் எந்த பொருட்களும் என்ன ஆகுது, வேற ரீசைக்கிளிங் அப்படின்னு நம்ம சொல்லுகின்றோம். எந்த பொருளுமே இப்போ மாறி மாறி நாம் செத்து போயிட்டோம்னா உடம்பு என்ன ஆகும், மண்ணுக்கு போயிடும். மண்ணுலேருந்து புதிய பொருட்கள் உண்டாகுது, அது மரம் உண்டாகும், வேறு பொருட்கள் உண்டாகும், திரும்ப அது செத்து போகும், திரும்ப மண்ணில் போகும். என்ன ஆகிட்டே இருக்குது, திரும்பவும் இது ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்குது. அப்போ ஒன்று சைக்கிள் ஆகும்போது இன்னொரு ஒன்று தோன்றுவதற்கு இன்னொன்று முன்னாடி இருந்த சார்பாக தானே இருக்கும். ஒன்று தோன்றுவதற்கு அதுக்கு முன்னாடி இருந்தது அழிந்தது சார்பாக இருக்கும். விதையை மண்ணில் ஊன்றுன்றோம், அதுலேருந்து முளை வெளில வரணும்னா கீழே அதுக்கு என்ன சார்பாக இருக்கும், அதில் உள்ள அந்த சத்து நமக்கு சார்பாக இருக்குது பார்க்குறோம் இல்லையா?
இருக்கிற சத்தெல்லாம் உறிஞ்சு மேலே வரும்.
அப்புறம் மரம் நமக்கு மரமே உற்பத்தி ஆகிடுது, அப்போ கீழே உள்ள பொருள் இல்லாமல் போயிடும். மரத்துலேருந்து புதிய விதை உண்டாகுது, கீழே திரும்பி உண்டாகுது, மரம் ஒரு காலத்தில் இல்லாமல் போய்விடும். இப்படி ஒன்றுக்கு ஒன்று சார்ந்து சார்ந்து அழிந்து அழிந்து தோன்றுகிறது. விளக்கம் புரியுதுங்களா? இது காலம், இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது இல்லையா? துணை காரணம்னு சொல்லுவோம், சித்தியார் அதை படிச்சிருக்கோம். காலமும் துணை காரணம் காரணம் ஒரு பாட்டு படிச்சிருக்கோம் சித்தியாரில். அப்போ அதை தான் சொல்லுகின்றோம். ஏன்னா இவன் காலம் என்பதை ஒத்துக்கொள்ளவில்லை. பின்னாடி காலம் என்பதை ஒத்துக்கொள்ளவில்லைங்கிறது தனி கருத்து சொல்கிறான். ஆனால் இங்கே என்ன சொல்கின்றான், காலத்தோடு ஒரு பொருள் சம்பந்தப்பட்டு அந்த பொருள் தோன்றி மாய்ந்து கொண்டே இருக்கிறது என்றால் அதுக்கு பேர் என்னவா, தொடர்ச்சி உண்மை. தொடர்ச்சி உண்மை வழக்குன்னு பேர். தொடர்ச்சி உண்மை வழக்கு. ஏன்னா அதில் ஒரு தொடர்ச்சி இருக்குது. ஏன்னா ஒன்றுலேருந்து ஒன்று உண்டாகுது, ஒன்றுலேருந்து ஒன்று உண்டாகுது. அப்போது சங்கிலி எப்படி ஒன்றத்தில் மாட்டி ஒன்று இப்படி செயினாக இருக்கோ அது மாதிரி இதுக்கு இது காரணமாக இருக்குது, இதுக்கு இது காரணமாக இருக்குது, இது காரணமாக இருக்குது என்பது சொல்லும்போது அதில் தொடர்ச்சி பிரத்யக்ஷம் இருக்குதுன்னு நம்ம தெரிந்து கொள்வோம். ரெண்டாவது விஷயம், இந்த காலத்தை விட்டுருங்க, அழிவை விட்டுருங்க, திரும்ப தோன்றுவதை விட்டுருங்க. பார்த்தா உள்ளுக்குள்ளே எப்படி அந்த மரம் என்கின்ற ஒரு உயிர் சக்தி அது விதையாக திரும்ப கீழே வந்துச்சு, விதையிலேருந்து திரும்ப மரம் உண்டானது, திரும்ப மரத்துலேருந்து விதை உண்டாகுது, மரத்துலேருந்து திரும்பி விதை, இப்படியே மாறி மாறி உண்டாகி கொண்டே இருக்கும் பொழுது இந்த வெளியில் உள்ள ஸ்ட்ரக்சர் தான் மாறுகிறது. உள்ளுக்குள்ளேருந்து ஒரு பொருள் என்னமோ ஒன்று கடத்து கொண்டு ஒரு சக்தி இதில் கடத்தி கொண்டே இருக்கு இல்லையா? மரத்தில் என்ன இருந்ததோ அது விதையாக திரும்ப கீழே போயிடுச்சு, விதையாக இருந்தது திரும்பி மரமாக மேலே வந்துருச்சு, மரத்துலேருந்து திரும்பி விதையாக வந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குறது அழிவதும் தோன்றுவதுமாக இருப்பது என்னது தான், அந்த மரம் என்கின்ற உருவமும் விதை என்கின்ற உருவமும் தான். ஆனால் உள்ளுக்குள்ளே தோன்றுவதும் அழிவதும் என்னமோ ஒன்று இருக்குன்னு நாம் நினைக்கிறோம் இல்லையா?
நினைக்கிறோம் இல்லையா? அதை நாம் அப்படி நேரடியாக உருவத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி உண்மை வழக்கு. இது எல்லாத்தையும் விட்டுட்டு உள்ளுக்குள்ள ஒரு சக்தி மட்டும் அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்குது, உன் கண்ணுக்கு மட்டும்தான் ஒரு மரமாகவும் விதையாகவும் மாறிக்கொண்டே இருக்குங்கிறத நீ புரிந்து கொண்டினால் எல்லாமே ஒரே பொருள், இந்த உலகத்தில் இருக்கிற இது மட்டும்தான் தோன்றி மாய்ந்து அழிந்து கொண்டே இருக்கிறது நீ புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு நீ புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு என்னன்னு சொல்கின்றான்? ஒருதரின் ஒருவனே எக்காலத்தும் உள்ளான். ஒருவனே எக்காலத்தும் உள்ளான்னா உயிர். நாம சொல்லக்கூடிய இந்த கருத்து தான் அது. உயிரானது எக்காலத்திலும் இருக்கு, ஆனால் உடம்பு மட்டும் என்ன ஆகுது? தோன்றி தோன்றி அழிந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கிற ஆன்மா எப்போதும் என்னதுதான்? ஒண்ணுதான் என்பது நாம சொல்லக்கூடிய கருத்து தான். அதுக்கு அவன் உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களும் ஒரு விஷயத்தை சொல்லுகின்றான். உலகத்தில் எது இருக்குன்னு நம்ம நம்புகின்றோமோ அந்த பொருளானது நமக்கு தோன்றி மாயாமல் உள்ளபடியே தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு பேர் என்ன? தொடர்ச்சி இன்மை வழக்கு. நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு பொருள் கண்டினியூட்டியாக இருந்துக்கிட்டே இருக்குது. அதில் தொடர்ச்சிக்கு காரணமாக நம்ம சொல்வது எது? இந்த பொருள் இருக்குது, இதுக்கு சார்பு இது இருக்குது, இதுக்கு சார்பு இது இருக்குது. மரம் விதை, விதை மரம், மரம் விதை, விதை மரம் அப்படிங்கிறது வெளியில் தோன்றக்கூடிய தோற்றம் மட்டும்தான். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியானது அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்குது. உயிர் எப்படி ஒரே ஆளாக ஒரே ஆளாக இருக்கான், அவன் உடம்பு மட்டும்தான் போயிட்டு போயிட்டு வருது. அதனால் அவனுக்கு அப்பப்போ பிரஜை வருது, பிரஜை இல்லாமல் போயிடுது. அறிவு உண்டாகுது, அறிவு இல்லாமல் போயிடுது. அறிவு உண்டாகுது, அறிவு இல்லாமல் போய்விடுகிறது. இது மட்டும்தான் நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றம். ஆனால் உயிர் என்ன ஆகலை, மரணத்தையோ அல்லது பிறப்பையோ அடையவில்லை என்பது அவருடைய கருத்து.
இது ஓதப்பட்டதுன்னு சொல்றாரு.
ஆமாம், அதுதான், அதைத்தான் ஒருவன் நீ சொல்லுகின்றாய் என்று சொல்லுகின்றான். அதை தான் உயிர்னு நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். அதை உயிர்னு அவன் சொல்லாமல் அவன் வேற ஏதோ சொல்லுகின்றான். இல்லை, தோன்றி மாய்வது என்பது நீ சார்பினாலே இருக்குன்னு ஒத்துக்கிட்டீன்னா அது தொடர்ச்சி உண்மை வழக்கு. தோன்றி மாய்வதுலாம் ஒரு விஷயமே கிடையாது, உள்ளுக்குள்ள ஒரு பொருள் எப்பொழுது இருந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது என்னது? தொடர்ச்சி இன்மை வழக்கு என்பதுதான் விளக்கம் சொல்லுகின்றோம். இது ஒரு கருத்து, அவனுடைய தேரி தான். இதெல்லாம் உண்மையாக இருந்து கொண்டு நம்மளுடைய கொள்கையோடு நீ தொடர்புபடுத்தி செஞ்சுக்கணும்னா அவங்களுக்கு பொருள் விளங்காது. இவன் என்ன சொல்கிறான்? உயிர்கள் இருப்பதற்கான ஒரு காரணத்துக்கான ஒரு தேரியை அவன் சொல்லுகின்றான். அடுத்தது.